கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்தில அங்கே காடப்புறாக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஊக்கு குத்தி இருக்கு. நல்லா குத்த சொல்லுப்பா சீக்கிரம். கடலை கொல்ல ஓரத்திலே ஏதாவது ஒரு காடப்புறா சீக்கிரம் வரணும், இல்லைன்னா ரெக்கையை பிச்சிருவேன். கடலை கொல்ல ஓரத்தில இன்னைக்கு அடடடடடடடடா வாங்கம்மா, அதுக்காட்டி அது பிடி அங்கிட்டு வாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காடப்புறா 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 புறா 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 புறா. எப்பா புடிங்கப்பா, நல்லா இருக்குப்பா. இன்னைக்கு காடப்புறா அஞ்சு நிக்க, அந்த காடப்புறா இந்த காடப்புறா களைஞ்சதுன்னா கலங்குமடி மனசு. கிராமத்து புள்ளிங்கோ சசி உன்னால செழிக்குதடி என் மனசு. அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, அந்த காடப்பூரா கலைஞ்சுடனே காடப்பூரா கலைஞ்சுடனே கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு.
சோழ கொள்ளக முறத்திலே சுட்டுருவண்டா. சோழ கொல்ல ஓரத்தில இன்னைக்கு ஜோடி புற ஜோடி புறா ஜோடி புற ஜோடி புற புறா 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 பறந்துற போது. இன்னைக்கு ஜோடி புறா ஒண்ணு நிக்க, இந்த ஜோடி புறா இந்த ஜோடி புறா கலஞ்சோடனே, இந்த ஜோடி புறா ஊருக்கு போனோடனே எனக்கு இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ கொல்ல புறத்தில், அந்த சோழ கொல்ல புறத்தில் ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி புறா புறா ஜோடி பூரா ரெண்டு அந்த ஜோடி பூரா கலஞ்சோடனே.
ஜோடி புறா கலைஞ்சோடனே சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு.
குளத்துக்கு அந்த புறம் கோயில் பாளையம் குளத்துக்கு தான் அந்த புறம். என்னம்மா தட்டு தடுமாறி வாரியா? என்னம்மா
அது அந்த புள்ள வந்தவன ஊத்தியா தடுமாறி இப்படியா கையில மாட்டி இருந்தா என்ன ஆயிரு,
இங்கேயா பிடிக்க வருவ? ஆத்தி நான் என்ன செய்வேன்? அப்படி வாங்க. இன்னைக்கு அங்க போவோமா, இங்க வாமா. அட எது கிடைச்சாலும் மேல.
கண்ணு தெரியல.
இன்னைக்கு விஜய் டிவி இன்னைக்கு குதிரைக்குத்தான் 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 குதிரை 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 குதிரை.
நான்
என்னப்பா ஆம்பளை செய்ய வேண்டியதெல்லாம் பொம்பளை செய்யுது.
நாமக்கல் கோந்தா கோழி மாதிரி வெட்டுறது விச்சுக்கு விச்சுக்கு விச்சுக்கு.
விஜய் டிவியில உலக நாடுகளே போயிட்டு வந்தாலும் அது போல அப்படித்தான் இருக்கு. நீ ஒரு வாட்டியா?
நான் ஒரு
என்னப்பா அது என்ன பொது சொத்தா? அது சரி, அதே கூப்பிடும் போது நீ போ.
அடுத்து வந்து கமலக்கண்ணை வரணுமா?
இன்னைக்கு இன்னைக்கு குதிரைக்குத்தான் குதிரைக்குத்தான் குதிரை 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 குதிரை.
அட்டென்ஷன்.
ஆரம்பம் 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 கரம்பம். இன்னைக்கு குதிரைக்குத்தான் கண்ணி வச்சேன். என்னப்பா நீ ஒரு வாட்டியா? அட யாங்கடா போட்டுக்கிட்டு அங்க ஒரு போட்டுறியா? சரி போங்க. நீ என்ன எத்தனை பேர் வந்தாலும் போக போருக்கு? வந்ததே அதுக்கு தானா?